Hi hello viewers, welcome back to our channel AJ Creation. And நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா கேம் டிசைன் ஆகணும்னு நினைக்கிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இன்னைக்கு நம்ம இல்லுஸ்ட்ரேட்டரோட பிகினர் கிளாஸ் 6ல இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா அலைன் பேனலை பற்றி பார்க்க போறோம். இப்போ அலைன் பேனலை பற்றி பார்க்க முடியும், அது அலைன்மெண்ட்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ அலைன்மெண்ட்னா என்னன்னா வரிசைப்படுத்துறதுன்னு அர்த்தம் தமிழ்ல சொல்லணும்னா. அதாவது அலைன்னா வரிசைப்படுத்துறது. இப்போ நம்ம எப்படி பண்ணுவோம், ஒரு ஆப்ஜெக்டை நம்ம நவுட்டி நவுட்டி கொண்டு போய் ஒரு இடத்துல வரிசைப்படுத்துறோம் வைங்களேன். அதை நம்ம இப்படி பண்ணாம மொத்தமா ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிட்டு நம்ம ஒரு கமாண்ட் கொடுக்குற மாதிரி, இப்போ லெஃப்ட்டுக்கு வா ரைட்டுக்கு வா அப்படின்னு நம்ம ஒரு கமாண்ட் கொடுக்குற மாதிரி வைங்களேன். இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அதை தான் இந்த அலைன் பேனல் பண்ணுது. இந்த அலைன்மெண்ட்டை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயில்டாவே பார்ப்போம். ஓகே, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா? Let's start.
Okay, இப்போ நம்ம எப்படியெல்லாம் அலைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். கீபோர்டில் கண்ட்ரோல் ஆர் அது கொடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூலர் உங்களுக்கு வரும். ஸோ இந்த ரூலர் எதுக்குன்னா இது நம்ம அதான் நம்ம அலைன் பண்ணுறதுக்கு இது ஒரு மெத்தட். இப்போ இங்கே கிளிக் பண்ணிட்டு இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா ஒரு லைன் இந்த மாதிரி நமக்கு வரும். இப்போ இங்கே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா வெர்டிக்கலில் ஒரு லைன் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஓகே, இப்போ நான் ஒரு ரெண்டு ஷேப்ஸ் ஒன்று வரைகிறேன். இப்போ ஒரு கலர் ஆரஞ்சு, ஒரு எலிப்ஸ். இப்போ நம்ம எப்படிலாம் அலைன் பண்ணலாம்னா இதை கொண்டு போய் இந்த இடத்துல இப்படி வச்சு அலைன் பண்ணலாம். ஆனால் இப்போ நம்ம வச்சது பெர்ஃபெக்டாக இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம்னா இப்போ வியூவில் போயிட்டு இது எப்போவுமே நீங்கள் இல்லுஸ்ட்ரேட்டரில் இது ஒர்க் ஆக்டிவ்ல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இங்கே இருக்கிற smart guides shortcut control U இது வந்து நமக்கு எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு ஆப்ஜெக்ட் இப்படி கொண்டு போனாலே நமக்கு அந்த மாதிரி ஷோ பண்ணும். இதுக்கு இந்த இது இதுக்கு சேமாக இருக்குது, இப்போ சென்டர் சேமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா இப்போ பார்த்தீங்களா ரெண்டு சென்டரும் சேமாக இருக்குது. அந்த மாதிரி இது வந்து ஸ்மார்ட் கைட்ஸ் தானாகவே நமக்கு காட்டும். ஸோ இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி இப்போ சென்டராக வரிசையாக நம்ம அலைன் பண்ணுறோம். இப்படியே அலைன் பண்ணலாம். ஆனால் நம்ம எல்லா தடவையும் இந்த மாதிரியே அலைன் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் நேரம் ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதுக்காக தான் அலைன் பேனல்னு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணால் நம்மளோட ஒர்க்கை ரொம்ப ஃபாஸ்ட்டாகும். ஓகே, அதை பற்றி பார்ப்போம். அதை விண்டோஸில் போயிட்டு இங்கே இருக்கும் அலைன் Shift+7 இதோட ஷார்ட்கட். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அலைன் பேனல் வந்துடும். அலைன் பேனல் எப்போவுமே பக்கத்தில் டிரான்ஸ்ஃபார்ம் அப்புறம் பாத் ஃபைண்டர் இது ரெண்டுமே மூணுமே ஒரே பேனலில் இருக்கும். இப்போ இந்த அலைன் பேனலை பற்றி பார்ப்போம்.
இந்த அலைன் பேனலில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 6 ஐக்கான் இருக்குது, இங்கே ஒரு 6 ஐக்கான் இருக்குது. இது 6 ஆறுமே வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னா இப்போ இது எல்லாமே ஹொரிசாண்டலுக்குள்ளது, இது எல்லாமே வெர்டிக்கலுக்குள்ளது. இப்போ இந்த மாதிரி சைஸில் இருந்துச்சுன்னா இது ஹொரிசாண்டல், இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் இருந்துச்சுன்னா இது வந்து வெர்டிக்கல். ஸோ உங்களுக்கு இந்த ஐக்கான் பார்த்தாலே தெரியும் இது ஹொரிசாண்டலுக்கு ஏற்றது, இது வெர்டிக்கலுக்கு ஏற்றது. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்பேஸ் இது என்ன பண்ணுன்னா இது வந்து ஹரிசாண்டலுக்குள்ள ஸ்பேஸ், இது வந்து வெர்டிக்கலுக்குள்ள ஸ்பேஸ். இங்கே நம்ம வேல்யூஸ் கொடுத்து கூட இங்கே நம்ம எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சூஸ் பண்ணுற ஸ்பேஸ் நம்ம செலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் இங்கே இருக்குது என்னன்னா இது வந்து இதுதான் நம்ம எதுக்கு ஏற்ற மாதிரி, இது வந்து அலைன் டு ஆர்ட் போர்டு, ஆர்ட் போர்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அலைன் பண்ணுறோமா. இது வந்து செலெக்ஷன், அதாவது செலக்ட் பண்ண அப்படி ஒரு பவுண்டிங் பாக்ஸ் ஒன்று வரும்ல, அந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அலைன் பண்ணணுமா. இது வந்து நம்ம கீ ஆப்ஜெக்ட், ஒரு ஆப்ஜெக்டை நம்ம கீ ஆப்ஜெக்டை வச்சு கூட அதுக்கேற்ற மாதிரி நம்ம அலைன் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மெத்தட்ஸ்க்கு இது ஓகே. இப்போ நம்ம அலைன் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம அலைன் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். இப்போ இங்கே இருக்கிற ஆப்ஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ இது நம்ம மேனுவலாக இப்படி வரிசையாக அலைன் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ இதையே நம்ம சிம்பிளாக எப்படி பண்ணலாம்னா இப்போ மொத்த ஆப்ஜெக்ட் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து சூஸில் இருக்குது. இது என்னன்னா அலைன் டு செலெக்ஷன். இப்போ நம்ம செலக்ட் பண்ணோம்ல இந்த பாக்ஸ் தான் செலெக்ஷன். ஸோ இந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து அலைன் ஆகும். இப்போ நீங்கள் லெஃப்ட் கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எல்லாமே லெஃப்ட் வந்துருச்சு. இப்போ ரைட் கொடுத்தா எல்லாமே ரைட் வந்துருச்சு. அப்புறம் சென்டர் கொடுத்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர் எல்லாமே சேமாக இருக்குது. ஸோ இதுதான் horizontal, left align, right align, centre align. இது வந்து நமக்கு ஐகான்ஸ்லேயே தெரியும். ஸோ ஏன் இது நம்ம இந்த ஆப்ஷன் தான் கொடுக்கும், இது கொடுக்கக்கூடாது? ஏன்னா இப்போ நீங்கள் இதை கொடுத்தா என்ன ஆகும்னா இது வந்து வெர்டிக்கல்குள்ள டாப் அலைன்மெண்ட். இதை நம்ம கொடுத்தோம்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப்பில் போய் சேர்ந்துட்டு, ஸோ ஒன்று மேலே ஒன்று நமக்கு இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணுற மாதிரியே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நம்ம ஆப்ஜெக்ட் ஷேப்ஸுக்கு ஏற்ற மாதிரி அலைன்மெண்ட் ஆப்ஷன் கொடுக்கணும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வெர்டிக்கல் கொடுக்கலாம். So vertical top, vertical centre. இப்போ சென்டர் எல்லாமே சேமாக இருக்குது, இப்போ பாட்டம் எல்லாமே சேமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு இது. அப்புறம் இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் ஆப்ஜெக்ட் இது எதுக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில பாருங்க ஒவ்வொன்றும் கேப்பு பார்த்தீங்கன்னா ரேண்டமாக இருக்குது. ஸோ தள்ளி தள்ளி இருக்குது. இப்போ நம்ம வரிசையாக ஒழுங்காக பெர்ஃபெக்டாக அலைன் பண்ணணும் அப்படின்னா இப்போ இதை சென்டர் நான் கொடுக்கேன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சென்டர் ஆயிடுச்சு. அதாவது இந்த சென்டருக்கும் இந்த சென்டருக்கும் இந்த சென்டருக்கும் இந்த சென்டருக்கும் எல்லாமே ஸ்பேஸ் வந்து ஈவனாக இருக்கும். இப்போ வெர்டிக்கல் டாப் அலைன்மெண்ட் கொடுத்தேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்குது. அது ஏன்னா இப்போ இங்கேருந்து ஒரு ரூலர் எடுத்து வந்தீங்கன்னா இந்த டாப்பு, இந்த டாப்பு, இந்த எல்லா டாப்பும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். அதனால் அதுதான் அந்த ஆப்ஷன். இப்போ இது கொடுத்தீங்கன்னா எல்லா பாட்டம் வந்து ஈக்குவலாக இருக்கும். இது கொடுத்தீங்கன்னா சென்டர் எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன். அதே மாதிரி தான் வெர்டிக்கலும் இங்கேயும் சேம் பர்பஸ் தான். இதை கொடுத்தா சென்டர் ரைட்டு லெஃப்ட்டு, ஸோ அந்த மாதிரி சாரி டாப்பு பாட்டமு அந்த மாதிரி இது இருக்கும். இப்போ நம்ம இந்த ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் மொத்தமாக செலக்ட் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணுறீங்க. இப்போ அலைன் டு ஆர்ட் போர்டு இதை கொடுத்தோம்னா இந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அலைன் ஆகாது. இதுதான் ஆர்ட் போர்டு. நம்ம ஆர்ட் போர்டுக்கு ஏற்ற மாதிரி அலைன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கொடுத்தோன்னா ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே ஆர்ட் போர்டோட லெஃப்ட் சைடுக்கு போயிடும். இப்போ ரைட் கொடுத்தோன்னா எல்லாமே ஆர்ட் போர்டோட ரைட் சைடு போயிடும். சென்டர் கொடுத்தோன்னா ஆர்ட் போர்டோட சென்டருக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி தான் இதுவும். வெர்டிக்கல் கொடுத்தோன்னா ஆர்ட் போர்டில் இப்போ செலெக்ஷனாக இருக்குது அப்படி. இப்போ இந்த ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். இது எப்படின்னா இது வந்து அலைன் டு கீ ஆப்ஜெக்ட். இதை ப்ரெஸ் பண்ணோம்னா ஒரு கீ ஆப்ஜெக்ட் ரேண்டமாக அதுவே சூஸ் பண்ணிக்கும். இதை கீ ஆப்ஜெக்டாக சூஸ் பண்ணிடும். ஸோ இப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே அலைன் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்களா ரைட் கொடுத்தோன்னா இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே ரைட் சைடு வந்துட்டு. இப்போ நான் லெஃப்ட் கொடுத்தேன்னா இங்கேருந்து தான் எல்லா ஆப்ஜெக்ட்டும் வரும். பாருங்க, இதுதான் கீ ஆப்ஜெக்ட். இந்த கீ ஆப்ஜெக்ட் நம்ம மேனுவலாக கூட கொடுக்கலாம். மொத்தமாக கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிட்டு எந்த இதுவும் ப்ரெஸ் பண்ணாமல் அந்த செலெக்ஷன்ல இருந்து ஒரு ஆப்ஜெக்ட் நம்ம சும்மா அப்படி கிளிக் பண்ணோம்னா அது ஆர்ட் செலக்ட் ஆயிரும். அதுதான் கீ ஆப்ஜெக்டாக மாறிடும். ஸோ இப்போ கொடுத்தா இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும். இது உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக நான் இதை கீ ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறேன். இப்போ கொடுத்தா எல்லாமே பார்த்தீங்களா இதுக்கேற்ற மாதிரி அலைன் ஆகும். ஸோ வெர்டிக்கல்லையும் அதே தான், நம்ம எதை கீ ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் ஆகும். அப்புறம் இங்கே இருக்கிற ஸ்பேஸ் இது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் மொத்தமாக செலக்ட் பண்ணிட்டேன். இதை கீ ஆப்ஜெக்டாக ஒரு கீ ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த இது நமக்கு ஓப்பன் ஆகும், எடிட் பண்ணுற ஆப்ஷன். ஸோ இப்போ வந்து எல்லாத்துக்குமே நான் ஒரு 1 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ ஹரிசாண்டல் ஆப்ஜெக்ட்டுக்கு ஹரிசாண்டல் தான் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே 1 சென்டிமீட்டருக்கு ஈவனாக இருக்குது. இப்போ நான் ஒரு ரவுண்டு ரெக்டாங்கிள் ஒன்று வரைஞ்சிட்டேன். அதாவது நம்ம இது எதுக்காக யூஸ் பண்ணுவோம்னா, இப்போ இது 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 என்னன்னா நம்ம கேம்லக்குள்ள இந்த மெனுக்குள்ள ஆப்ஷன்ஸ். இப்போ மொத்தமாக இப்படி செலக்ட் பண்ணிட்டு இதை நான் கீ ஆப்ஜெக்டாக வச்சுருக்கேன். இப்போ நான் சென்டர் கொடுத்தேன்னா எல்லாமே சென்டரில் அலைன் ஆகும். இப்போ இங்கே ப்ளே ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி பர்பஸ்க்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பொதுவாகவே நிறைய டிசைன்ஸ்க்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ இது மூணையும் செலக்ட் பண்ணிட்டு இதை கீ ஆப்ஜெக்டை வச்சுட்டு இப்போ நான் சென்டர் கொடுத்தேன்னா இதுக்கு சென்டர் எல்லாமே அலைன் ஆயிரும். ஸோ ஸ்பேஸ் வந்து நான் ஒரு 5 சென்டிமீட்டர் கொடுத்தேன் அப்படின்னா எல்லாமே 5 சென்டிமீட்டர் ஸ்பேஸ் விட்டு ஈவனாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் அந்த மாதிரி ஷேப்ஸ் கொஞ்சம் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கலைஞ்சு போட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. இப்போ எனக்கு வரிசை அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக அலைன் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிட்டேன். இதை கீ ஆப்ஜெக்டாக வச்சுட்டேன். ஸோ டாப்பில் இருக்கிறது எனக்கு கீ ஆப்ஜெக்ட், இதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இப்படி அலைன் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் எல்லாமே ஹரிசாண்டல் இருக்கனால ஹரிசாண்டல் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று மேலே ஒன்று இடிச்சுட்டு இப்படிலாம் இருக்குது. ஸோ இப்போ ஸ்பேஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு 3 சென்டிமீட்டர் கொடுத்துட்டு இந்த வெர்டிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்பேஸ் இதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கரெக்டாக 3-3 சென்டிமீட்டர் கேப் போட்டு ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டும் நமக்கு நீட்டாக அலைன் ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம இதை லெஃப்ட்டும் அலைன் பண்ணலாம், ரைட்டும் அலைன் பண்ணலாம், சென்டர் எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். பார்த்தீங்களா இப்போ சென்டர் கொடுத்தோன்னா அங்கே இருந்த பாக்ஸ் இங்கே வந்துட்டு இந்த மாதிரி வரக்கூடாது, எல்லாமே அங்கே தான் நமக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு தான் இந்த மாதிரி இப்போ அதை கிளிக் பண்ணோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா கீ ஆப்ஜெக்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ சென்டர் கொடுத்தா இது நவலவே நவலாது, மிச்சம் இருக்கிற ஆப்ஜெக்ட் தான் அதுக்கேற்ற மாதிரி அலைன் ஆகும். ஸோ நம்ம இதை அடிக்கடி எதுக்காகலாம் யூஸ் பண்ணுவோம்னா, இப்போ நம்ம நிறைய ட்ரா பண்ணும்போது இந்த மாதிரி சர்க்கிளை நம்ம நினச்ச இடத்துல பிளேஸ் பண்ணணும், பெர்ஃபெக்டாக பிளேஸ் பண்ணணும், அந்த மாதிரி பர்பஸ்க்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஒரு எக்ஸாம்பிளோடய சொல்கிறேன். இப்போ இங்கே ஒரு ரெக்டாங்கிள் ஒன்று ட்ரா பண்ணியிருக்கேன், ஒரு சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த சர்க்கிள் வந்து இந்த ரெக்டாங்கிளோட சென்டரில் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம கொண்டு போயெல்லாம் வைக்க வேண்டாம், நம்ம ஷார்ட்கட்ஸ் தான் நம்ம கிட்ட இருக்குல்ல, அதை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடுவோம். ஸோ ரெண்டையும் நான் செலக்ட் பண்ணுறேன். ஷிஃப்ட்டு ஒரு சர்க்கிளை செலக்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு நான் இதை கிளிக் பண்ணேன்னா ரெண்டுமே செலக்ட் ஆகும். இப்போ நான் எதுவுமே ப்ரெஸ் பண்ணல, நார்மலாக இந்த ரெக்டாங்கிளை கீ ஆப்ஜெக்டாக மாற்றிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆப்ஷன் செலக்ட் ஆயிடுச்சு, கீ ஆப்ஜெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் சர்க்கிள் இந்த சென்டருக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஹரிசாண்டல் அலைன் சென்டர் கொடுத்துட்டேன். ஸோ ஹரிசாண்டல் நமக்கு சென்டர் ஆயிடுச்சு. இப்போ இங்கே தானே கொண்டு வரணும். ஸோ இப்போ நான் வெர்டிக்கல் சென்டர் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிளோட சென்டருக்கு நம்ம சர்க்கிள் சென்டர் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ நான் இன்னொரு ஸ்டாரையுமே அங்கே கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டார் ஒன்று ட்ரா பண்ணுறேன் குட்டியாக. அந்த சர்க்கிளோட நடுவில் இப்போ அந்த ஸ்டார் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதே நீங்கள் எப்படி வேணாலுமே பண்ணலாம். ஸ்டாரு இந்த சர்க்கிளை கீ ஆப்ஜெக்டை வச்சு கூட பண்ணலாம், கரெக்டாக தான் வரும். அண்டு நீங்கள் இந்த மாதிரி ரெக்டாங்கிளை கூட நீங்கள் சென்டராக வச்சு கூட பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பெர்ஃபெக்டாக சென்டராக நம்ம நினச்ச மாதிரி வந்துட்டு. ஸோ இப்போ ஆர்ட் போர்டுக்கு இது கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா மொத்தமாக செலக்ட் பண்ணுறேன். இங்கே வந்து ஆர்ட் போர்டு ஆப்ஷன் கொடுத்துட்றேன், அலைன் டு ஆர்ட் போர்டு. இப்போ ஆர்ட் போர்டோட சென்டர்லாம் நான் வரணும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ட் போர்டோட சென்டருக்கு வந்துட்டு. அண்ட் இதில் நீங்கள் எல்லாமே பாட்டமுக்கு போகணும்னு நம்ம நினச்சி பாட்டம் கொடுத்தோம்னா இந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதனால இதை நீங்கள் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு Align Panel எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் இங்கே இருக்கிற ஒவ்வொன்றையும் ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே ஒரு சென்டர், இங்கே ஒரு சென்டர். இப்போ எல்லாமே நமக்கு சென்டராக நீட்டாக வந்துருச்சு.